வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் பிளாக்மெயில். இந்த படத்தை JDS film factory நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மு. மாறன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் GV Prakash Kumar, Teju Ashwini, Srikanth உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து தணல். இந்த படத்தை அன்னை ஃபிலிம் ப்ரொடக்ஷன் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ரவீந்திர மாதவா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அதர்வா, அஸ்வின், லாவண்யா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பாம். இந்த படத்தை ஜெம்ப்ரியோ பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை விஷால் வெங்கட் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அர்ஜுன் தாஸ், காளி வெங்கட், நாசர், சிவாத்மிகா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து யோலோ. இந்த படத்தை MR motion pictures நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ் சாம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தேவ் கே, தேவிகா சதீஷ், படவா கோபி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து காயல். இந்த படத்தை ஜே ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை தமயந்தி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கபாலி லிங்கேஷ், காயத்ரி சங்கர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து குமார சம்பவம். இந்த படத்தை வீனஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பாலாஜி வேணுகோபால் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் குமாரன் தங்கராஜன், பாயல் ராதாகிருஷ்ணா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மதுரை 16. இந்த படத்தை JS films நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ் ஜான் தாமஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜெரோம் விஜய், மதுரை பிரசன்னா, நிவேதா தினேஷ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து உருட்டு உருட்டு. இந்த படத்தை ஜெய் ஸ்டுடியோ கிரியேஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பாஸ்கர் சதாசிவம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கஜேஷ் நாகேஷ், ரித்விகா ஸ்ரேயா, மொட்டை ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மிராய். இந்த படத்தை பீப்புள் மீடியா ஃபேக்டரி நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கார்த்திக் கட்டாம்னேனி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தேஜா சஜ்ஜா, ரித்திகா நாயக் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து Downton Abbey the grand finale. இந்த படத்தை கார்னிவல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சைமன் கர்டிஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மிஷல் டாக்கரி, ஹியூக் போனேவில் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து the long walk. இந்த படத்தை வெர்டிகோ என்டர்டெயின்மெண்ட், அபவுட் பிளாங்க் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பிரான்சிஸ் லாரன்ஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கூப்பர் ஹாஃப்மேன், டேவிட் ஜான்சன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து டைரி ஆஃப் அ உமன். இந்த படத்தை Simon AB films, Snyder films ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சைமன் ஏபி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மார்சல் ஸ்னைடர், ஓல்கா டினிகோவா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் Demon Slayer Kimetsu no Yaiba Infinity Castle. இந்த படத்தை யூஃபோ டேபிள் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஹரோ சுட்டோசாக்கி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் நாட்சுகி ஹானே, யோஷிட்சுகு மட்சுவோகா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.